உங்கள் மேலே அபாண்டமாக பழி போடுறாங்களா? உங்கள் சொல்ல முடியாத பல மன கஷ்டத்தில் இருக்கீங்களா? நீங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய சொத்துக்களை வந்து கிடைக்க விடாமல் பண்ணிட்டாங்களா? இல்லை உங்கள் குடும்பத்தையே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இப்படிலாம் நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் யார்கிட்டையும் போய் முறையிட வேண்டிய அவசியமே கிடையாது. முருகப்பெருமானுடைய வேல்மாறல் பாடலை படிங்க. என்ன பாடல்னா, துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். இந்த பாடலை டெய்லி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தை எவன் கெடுக்கணும்னு நினைக்கிறானோ அவங்க குடும்பத்தை வேரோடு அழித்து விடுவார் முருகப்பெருமான். இந்த பாடலுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. உங்கள் மேலே நியாயம் இருந்து அநியாயமாக உங்கள் குடும்பத்தை கெடுக்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை கிடைக்க விடாமல் பண்ணி உங்கள் குடும்பத்தையே நடுத்தரு கொண்டு வரணும்னு எவனாவது நினச்சானா அவங்க குடும்பத்தை அவங்க வம்சத்தையே வேரோடு அழிக்கக்கூடிய தன்மை இந்த முருகப்பெருமானுடைய வேலுக்கு உண்டு. டெய்லி படிங்க, உங்கள் குடும்பம் நல்லா வந்துடுவீங்க.